நாடு முழுக்க அரசியல் கொந்தளிப்பு நிலவி வரும் நிலையில் 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் டெல்லியில் தொடங்கியது. நாடாளுமன்ற மாண்புகளை குலைக்கும் வகையில் சபாநாயகர் தேர்தலை போட்டியாக மாற்றியது பாஜக. இறுதியாக ஓம் பிர்லா அவர்களே இரண்டாவது முறையாகவும் தெரிவு செய்யப்பட்டார். திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முன்னெடுப்பில் உருவான இந்தியா கூட்டணி வலிமையான முறையில் தன் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளதோடு ஆளும் பாஜகவுக்கும் சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கும் பல கோரிக்கைகளையும் வைத்தனர். ஓம் பிர்லாவை சபாநாயகராக ஏற்றுக்கொள்வதில் எதிர்க்கட்சிகள் அனைவருக்குமே தயக்கம் இருந்தாலும் இந்தியாவின் மாண்புக்காக எதிர்க்கட்சிகள் எதிர்ப்புணர்ச்சியோடு இணைந்தும் நின்றது.
மோடி அவர்கள் வந்து அவர் ஒவ்வொரு முறை இப்பொழுது வந்து தேர்தலுக்கு பிறகு வந்து பேசுகின்ற போது, அது பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டத்திலே பேசினாலும் சரிதான், பாராளுமன்றம் கூடுவதற்கு முன்னால் அவர் பேசுகின்ற போதும் சரிதான், பாராளுமன்றத்தில் வந்து சபாநாயகரை உட்கார வைத்துக்கொண்டு அவரை வாழ்த்தி பேசுகின்ற போதும் எதிர்க்கட்சிகள் வந்து தனக்கு ஒத்துழைப்பு தரணும், கருத்தொற்றுமை ஏற்படணும், கன்ஸ்ட்ரக்ஷன் அப்போசிஷனாக இருக்கணும், இப்படிலாம் வந்து பேசுகிறாரு. ஒத்திசைவு, கருத்தொற்றுமை என்பதை அடிக்கடி சொல்கிறார். ஆனால் கருத்தொற்றுமை வருவது வந்து சபாநாயகர் தேர்தலில் எப்படி வரும் அப்படின்னா, இதற்கு முன்னால் வந்து இது எப்படி நடந்திருக்குது, குடியரசுத் தலைவர் தேர்தல், இந்த மாதிரி துணைத் தலைவர் தேர்தல், நாடாளுமன்ற சபாநாயகர் தேர்தலெல்லாம் எப்படி நடக்கும்னா, ஒரு கருத்திசை வருதுகிறது என்று சொன்னால் அங்கே ஆளுங்கட்சி தரப்பில் வந்து எதிர்க்கட்சியை வந்து தொடர்பு கொள்வார்கள். இந்த மாதிரி வந்து வருது, எலெக்ஷன் வருது, நாங்கள் வந்து எலெக்ஷன் வேண்டான்னு நினைக்கிறோம், எங்கிட்ட வந்து ஒரு 3-4 பேர் இருக்காங்க, 3-4 கேண்டிடேட்ஸ் இருக்காங்க, நாங்கள் சொல்கிறோம், அதில் யாரை நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கிற ஆளை வந்து எல்லாருமா சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி அல்ல, இப்போ இவர் வந்து கேட்டிருக்கிறது அப்படி அல்ல, ஓம் பிர்லாவைத்தான் நாங்கள் வந்து வேட்பாளர். சரி, அது வந்து ஓம் பிர்லா யார்? அவர் கடந்த 5 ஆண்டுகள் பாராளுமன்ற ஜனநாயகத்தை வந்து காலில் போட்டு மிதித்தவர். அதாவது ஒட்டுமொத்தமான எதிர்க்கட்சிகள் அத்தனை பேரையும் வெளியே அனுப்பிவிட்டு அதற்கு பிறகு வந்து மிக மிக முக்கியமான மசோதாக்கள், ஒரு 10-45 லட்சம் கோடிக்கான நிதிநிலை அறிக்கை, பல்வேறு வந்து தகவல் தொடர்பு சம்பந்தமான முக்கியமான இது, இந்த 3 கிரிமினல் சட்டங்கள், இதை போன்ற முக்கியமான சட்டங்களெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து வரப்போகுது. அந்த சட்டம் யாருக்கு என்னென்னு நீதிபதிகளுக்கும் தெரியலை, வழக்கறிஞர்களுக்கும் தெரியலை, பொதுமக்களுக்கும் தெரியலை. இதை போன்ற சட்டங்களை வந்து அமுல்படுத்துகின்ற போது விவாதமின்றி இவற்றையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு வந்து வழிவகுத்து கொடுத்தவர் இன்றைக்கு சபாநாயகராக இருக்கிற ஓம் பிர்லா. அப்போ அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிர்பந்திக்கின்ற போது நீங்கள் வந்து இப்போ எதிர்க்கட்சிகள் என்ன சொல்கிறாங்க, கருத்தொற்றுமை வேணும்னு சொல்கிறீங்கல்ல, சரி நீங்கள் வச்சுங்க, எங்களுக்கு துணை சபாநாயகரை கொடுங்க, அதையும் சேர்த்து நடத்திடலாம். ஏன்னா வந்து அரசியல் சாசன சட்டத்தினுடைய 93வது பிரிவு இரண்டு தேர்தலுக்கும் ஒரே பிரிவு தான். இந்த house shall elect a speaker and a deputy speaker, அப்படி தான் இருக்குது. ஆகவே அதை வந்து தனியாக நடத்தணுங்கிற அவசியமே இல்லை. அதை போன்ற ஒரு விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லாமல் அவர் ஓம் பிர்லா வந்து எவ்வளவு கான்ட்ரவர்ஷியல் ஃபிகர், அவர் வந்து ஒரு சபாநாயகராக இருக்கிறதுக்கு வந்து பாருங்கள் ஒரு பெரிய வந்து ஒரு அதுக்கு வந்து ஒரு பெரிய கண்ணியம் வேண்டும். நான் பார்த்துருக்கிறேன் சபாநாயகர்லாம். மௌலாங்கர் வந்து முதல் சபாநாயகர். அவருக்கும் நேருவுக்கும் உள்ள உறவை பற்றி சொல்லுகின்ற போது அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக சிறையில் இருந்தவர்கள். மௌலாங்கர் சிறையில் இருந்தப்போ நேரு வந்து எழுதி கொண்டே இருப்பார் இரவு நேரங்களில் அவருடைய புத்தகங்கள் எல்லாம். அப்பொழுது நேருவுக்கு தெரியாமல் அவருடைய அனுமதி இல்லாமல் அவருடைய உள்ளாடைகளை எல்லாம் துவைத்து காய போடுவாராம் மௌலாங்கர். அப்படி ஒரு அத்தியோத்தியமான நட்பு. இவர் பிரதமராகிவிட்டார், அவர் சபாநாயகராகிவிட்டார். பிரதமர் வந்து ஒரு நோட்டு ஒரு மௌலாங்கர்கிட்ட பேசணும் ஒரு விஷயமா ஒரு நோட்டு எழுதி அனுப்புகிறாரு தன்னுடைய அசிஸ்டண்ட்டிட்ட. மௌலாங்கர் ஒரு விஷயம் பேசணும், என் அறைக்கு வந்து விட்டு போக முடியுமான்னு எழுதுறார். உடனே மௌலாங்கர் அதற்கு வந்து பதில் எழுதுறாரு பாருங்க, the speaker never goes to the prime minister, if the prime minister wants let him come to the speaker. இந்த நோட்டை கொண்டு போய், அதாவது சபாநாயகர் ஒரு நாளும் பிரதமரை தேடி போவதில்லை, பிரதமர் வேண்டுமானால் சபாநாயகரை தேடி வரலாம் என்று சொன்ன உடனே இந்த பதில் கடிதத்தை பார்த்த உடனே நேரு பதறி போய் ஓடுறார் எங்கள் சபாநாயகர் ரூமை பார்த்து. மௌலாங்கர் வெரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அதுக்குள்ளே அவர் என்ன பண்ணுறாருன்னு பாருங்க. அவர் எடுத்து, என்னுடைய தலைவர் என்னை கூப்பிட்டு ஒரு போக முடியாத ஒரு பதவியிலே நான் தொடர விரும்பவில்லை, நான் ராஜினாமா பண்ணுறேன்னு எழுதுறார். இப்படிலாம் சபாநாயகர்கள் இருந்திருக்காங்க. அந்த இடத்துல உட்காரக்கூடிய சபாநாயகர் வந்து நேற்று அவை தொடங்கி இருக்கிறது, அவரை அமர வைத்து எல்லோரும் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். மனதிற்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவரை ஏற்றுக்கொள்வதில் வந்து பலவிதமான தயக்கங்கள், ரிசர்வேஷன்ஸ் எல்லாம் இருந்தாலும் கூட ஏற்றுக்கிட்டு பாராட்டுறாங்க. அப்போ கொண்டு போய் அவசர நிலை பிரகடனத்தை பற்றிய ஒரு தீர்மானத்தை வந்து சபாநாயகர் கொண்டு வந்து அதில் வந்து இப்போ எல்லாரையும் வந்து பேசுகிற தரந்தாழ்த்தி பேச வேண்டும் என்பதற்கு வந்து என்ன கட்டாயம்? பாஜக உறுப்பினர்கள் செய்யட்டும், அமைச்சர்கள் செய்கிறார்கள், பிரதமர் செய்கிறார்கள், வெளியே நின்று கோஷம் போடுறாங்க, பிளக்கார்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நடக்கட்டும். சபாநாயகர் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஸோ அப்படிப்பட்ட சபாநாயகர் தான் இந்த சபாநாயகர். ஆகவே இவரை எதற்காக வேண்டி போடுறாங்கன்னா, இவர் ஒரு தரோ RSS பிரெட்மேன்.
இவர் வந்து ராமர் ஜென்ம அந்த பூமி அந்த போராட்டத்தில் பாபர் மசூதி இடிப்புலலாம் இவர் மிக முக்கியமான பங்காற்றியவர். முழு நேர சுயம் சேவக், RSS இயக்கத்தினுடைய சுயம் சேவக். ஆகவே இவரைத்தான் அவர்கள் கொண்டு வருவார்கள்.
நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடரிலேயே ஒலித்தது நீட் தேர்வு மோசடிகள். நீட் தேர்வு அறிமுகமான போதே அதை மோசடி என்றது திமுக. ஆனால் இத்தனை ஆண்டுகளில் எத்தனையோ மோசடிகள் நடந்தும் அதை பாஜக எப்போதும் ஏற்றுக்கொண்டதில்லை. ஆனால் முதன் முதலாக நீட் தேர்வு ஊழல் தேர்வு என்பதை ஒத்துக்கொண்டு இப்போது சில நடவடிக்கைகளையும் எடுக்கிறது.
தமிழ்நாட்டில் நீட் நடக்கும்போது கேள்விகளில் கொஞ்சம் சர்ச்சைகள் இருந்தது அப்படின்னு சொல்லி மாணவர்கள்லாம் வந்து மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தை நாட்டினாங்க. அவங்க வந்து கிரேஸ் மார்க் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்போ NTA மேல்முறையீடு செஞ்சு கிரேஸ் மார்க் கொடுக்க ரத்து செஞ்சாங்க. ஆனால் இப்போ NTA முன் வந்து ஒரு 10 10 சென்டரில் தேர்வு மட்டும் கிரேஸ் மார்க் கொடுக்குறாங்க. இது என்ன புறக்கணிப்பு? இது முதல் சந்தேகம். ரெண்டாவது சந்தேகம், யார் யாரெல்லாம் இந்த கிரேஸ் மார்க் போட்டாங்களோ சுப்ரீம் கோர்ட் வந்து கிரேஸ் மார்க் போட்ட தவறு, அவங்க ரீ எக்ஸாம் எழுதலாம்னு சொன்னாங்க. கிரேஸ் மார்க் போட்டதில் பாதிக்கு மேலே மாணவர்கள் ரீடெஸ்ட்டே எழுதலை. எதனால்? ஸ்கோர் கார்டை இன்வேலிட். அவங்க ஏன் தேர்வு எழுதலை அப்படின்னா அதில் என்ன, அதில் பெரிய ஏதோ ஒரு ஊழல் நடந்திருக்கு. அவங்க மெடிக்கல் போகிறவங்க எப்படி எழுதாமல் இருப்பாங்க தேர்வை? நல்ல மதிப்பெண் வந்திருக்குன்னா எப்படி எழுதாமல் இருப்பாங்க? அது இன்னொன்று. இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து ரெண்டாவது தடவை எக்ஸாம் எழுதியிருக்காங்க பாருங்கள். அப்போ வந்து அவங்க ரேங்க் ரொம்ப முன்னேறி இருக்கான். இப்போ யாரோ ஒருத்தருக்கு அகமதாபாத்தில் தேர்வு எழுதியிருக்காங்க சார், ரேங்க் வந்து 20 லட்சத்தில் ரேங்க் 6 லட்சம் இருக்கான். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் ரூரல் ஏரியாவில் ஒரு பீகாரில் ஒரு குர் கிராமத்தில் போய் எழுதுறாங்க, ஒரு சின்ன ஊர், ரொம்ப சின்ன ஊரில். ரேங்க் வந்து அவங்களுக்கு 5000 6000 வந்திருக்கு ஒரு வருஷத்தில். 6 லட்சம் வாங்கினவங்க 6000. ஆனால் சென்டரை மாற்றிருக்காங்க. அகமதாபாத்தில் எதுக்கு 1000 கிலோமீட்டர் தள்ளி போய் எழுதுறாங்க ஒரு சின்னூண்டு ஊரில்? இது ஒருத்தருக்கு நடந்திருந்தால் பரவாயில்ல, சரி ஏதோ அவங்க சொந்த ஊர் அங்கே இருக்கலாம், பாட்டி ஊர் அங்கே இருக்கலாங்கிறான். கிட்டத்தட்ட ஒரு 1000 மாணவர்கள் அப்படி எழுதியிருக்காங்க. அதனால தான் இப்போ என்ன சொல்கிறாங்க, யார் யாரெல்லாம் ரெண்டாவது எழுதுறாங்களோ அவங்க எல்லாத்தோட மார்க்கையும் பார்க்கணும், எங்கே சென்டர் மாற்றி எழுதுறவங்க எல்லாம் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுங்கிறாங்க. இது ஒரு பெரிய ஊழலா இல்லையா? லாஜிக்காக இப்போ என் சொந்த ஊர் சேலம், சரிங்களா? நான் சேலத்தில் எழுதி எனக்கு 6 லட்சம் ரேங்க் வருது. நான் போயிட்டு வாராங்கல்ல ஆந்திர பிரதேச தேர்வு எழுதுன்னு வச்சுக்கோங்க, சந்தேகம் வருமா வராதா? எனக்கு வாராங்கல்ல சொந்தக்காரங்களும் இல்லை, நண்பர்களும் இல்லை. 600 கிலோமீட்டர் தள்ளி போய் சேலத்துலேருந்து ஒரு 200 பேர் போய் அப்படி வாராங்கல் எழுதி எல்லாருக்குமே வந்து 5 லட்சத்துக்கு மேலே வாங்குறவங்க 10,000 ரேங்க்ல வாங்குறோன்னா அப்படின்னா அங்கே ஒரு சென்டர் வச்சு மோசடி நடக்குதா இல்லையா? இந்த மோசடி எனக்கு இன்னும் ஏன் நம்ம வலியுறுத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இந்த தடவை கிட்டத்தட்ட 70 பேர் வந்து 720 720 வாங்கியிருக்காங்க. அதில் 10 பேர் கிட்டத்தட்ட ஒரே சென்டர், சரிங்களா? அப்படின்னா நீங்கள் கிரேஸ் மார்க்கு ஒரு சில சென்டர் வச்சு போட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் குஜராத்தில் வந்து ஒரு சில சென்டரில் மாணவர்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காங்க, காசை வாங்கிட்டு நீங்கள் வந்து எதுவுமே எழுதாதீங்க, நாங்களே மார்க் ஃபில் பண்ணிக்கிறோம், நீங்கள் சர்க்கிள் பண்ணாதீங்கன்னு இருக்காங்க. இந்த மாதிரி பல மாநிலங்களில் நடந்திருக்கு. இதெல்லாம் நமக்கு கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டுபிடிக்கப்படாமல் என்ன நடந்திருக்கும்?
ஸோ இதெல்லாம் நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். இந்த நீட் விஷயத்தில் நடந்த மிகப்பெரிய ஊழல் இதெல்லாம். இது வந்து பாஜக எப்பப்பெல்லாம் தேர்வு நடத்துகிறாங்களோ எப்பெல்லாம் அந்த ஊழல் நடந்திருக்கு சார். இந்தியாவே வைக்க வச்ச ஊழல் எது? மத்திய பிரதேச நடந்த வியாபம். அங்கே இது என்ன மெடிக்கல் என்ட்ரன்ஸுக்கு தான். அங்கே எவ்வளவோ பேர் ஆயிரக்கணக்கான பேரை கைது செஞ்சாங்க. அதுக்கப்புறம் கைது குற்றவாளிகள் மரணமடையப்பட்டார்கள், யார் அப்ரூவ் ஆனோ அவங்க கொலை செய்யப்பட்டார்கள், கொஞ்சம் பேர் தற்கொலை செஞ்சாங்க. சிபிஐ போய்ட்டு அது மிகப்பெரிய ஸ்கேம் ஆச்சு. இப்போ திரும்பி பார்த்தீங்கன்னா நீட் அதோட ஸ்கேம், பெரிய ஸ்கேம். ஆனால் இதெல்லாம் கண்டுபிடிச்சது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவ்வளவு, கண்டுபிடிக்காத இவ்வளவுங்கிற.
ஒன்றியத்தை ஆளும் மைனாரிட்டி பாஜக அரசு சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் தயவில் பெரும்பான்மை பெற்றுள்ளது. கடந்த 10 ஆண்டு கால எதேச்சதிகாரத்தை போன்றே இந்த ஆட்சியையும் மோடி நீடித்துச் சென்றால் அதன் விளைவுகள் இந்த ஆட்சிக்கு முடிவுரை எழுதுவதாக இருக்கும்.
சந்திரபாபு நாயுடுக்கு வந்து விஷயம் தெரியாது என்று நான் சொல்ல மாட்டேன். கடந்த முறை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இருக்கின்ற போது சந்திரபாபு நாயுடு தான் அதனுடைய கன்வீனராக இருந்தார். நாங்கள் தமிழ் மாநில காங்கிரஸில் இருக்கின்ற போது திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், அன்றைக்கு வந்து தேவகவுடா அவர்கள் பிரதமராக இருக்கின்ற போது, ஐக்கிய குஜரால் பிரதமராக இருக்கின்ற போது அந்த கூட்டணியினுடைய கன்வீனராக அமைப்பாளராக இருந்தவர் வந்து சந்திரபாபு நாயுடு. டெல்லி அரசியல் தெரியும், எல்லாம் தெரியும். ஆனால் இன்றைக்கு வந்து மோடி வந்து அவரை எப்படி கையாளுகிறார் என்பது அவருக்கு தெரியும். ஏன்னா அந்த மோடி என்ன செய்வார் என்று தெரிந்த பிறகுதான் இவர் இருந்துவிட்டு போனவர் தான், இவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தவர் தான் சந்திரபாபு நாயுடு. ஆகவே சந்திரபாபு நாயுடுக்கு வந்து மோடியை பற்றி தெரியாத ஒன்றில்லை. இன்னைக்கு இருக்கிற காலச்சூழல், இன்னைக்கு இருக்கிற அவருக்கு நிர்பந்தங்கள் என்ன பண்ணுறாருன்னா, மோடி நீங்கள் சபாநாயகர் தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா புரந்தரேஸ்வரி பேரை வந்து முதல்ல வந்து விட்டாங்க. ஏன் புரந்தரேஸ்வரி பேரை விட்டாங்கன்னா, புரந்தரேஸ்வரி வந்து என்.டி. ராமராவுடைய மகள். அந்த அம்மையாருக்கு வந்து சபாநாயகர் பதவியை கொடுக்க போகிறோம்னு சொன்ன உடனே சந்திரபாபு நாயுடுக்கு வந்து அவர் வந்து ஒரே உரைக்குள் ரெண்டு வாள் இருக்க முடியாதுங்கிற மாதிரி அதே குடும்பத்தில் வந்து இன்னொரு தன்னை விட பெரிய பொறுப்பில் சபாநாயகர் என்பவர் மாநில முதலமைச்சரோடு பெரிய அங்கீகாரம் பெற்றவர். ஒரு புரோட்டோக்காலில் வந்து இன்றைக்கி வந்து குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவருக்கு அடுத்து சபாநாயகர் தான் வரணும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பிலே தன்னுடைய குடும்பத்திலிருந்தே பாஜக கட்சியை சார்ந்த ஒரு பெண்மணி வருவதை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாருங்கிறது மோடிக்கு நல்லா தெரியும். ஆகவே தான் சந்திரபாபு நாயுடுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இதை தவிர இவரை தவிர வேறு யாரை வேணாலும் போடுங்க, எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்குமோ என்று நான் நினைக்கிறேன். அதுக்கான பல செய்திகளை நான் வந்து கேள்விப்பட்டேன். ரெண்டாவது, புரந்தரேஸ்வரிக்கு வந்து கேபினட்டும் கொடுக்கல. ஏன்னா இவர் ஒரு வலுவான ஒரு ஏன்னா அவர் அந்த மாநிலத்தினுடைய பாஜகவினுடைய தலைவர், ஏற்கனவே ஒன்றிய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். அப்படிப்பட்டவருக்கு வந்து ஆந்திராவில் இவ்வளோ பெரிய வெற்றி கிடைத்த பிறகும் அவருக்கு ஏன் அமைச்சர் பதவியை கொடுக்கவில்லை என்பதெல்லாம், இதெல்லாம் we have to read in between the lines. இன்னைக்கு அங்கே இருக்கிற நிலைமை, பொருளாதார நிலைமை, ஆந்திராவினுடைய நிலைமை, அடுத்த மாதம் சம்பளம் போடுவதற்கே அந்த மாநிலத்தில் வந்து நிதி இல்லை. இதனால் வந்து மோடியை வந்து அவர் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியதாக இருக்குது. எத்தனை நாள் வந்து ரெட்டை குதிரை சவாரி செய்ய முடியும்? சந்திரபாபு நாயுடையும் ஜெகனையும் வந்து பாஜக வந்து பேலன்ஸ் பண்ணும். ஒரு கட்டத்தில் நிச்சயமாக ஒரு மோதல் வரும். அதற்காக அது எப்போ நடக்கும்? நிச்சயமாக நடக்கும். நம்முடைய வந்து அரசியலில் வந்து உண்டு, what is probable is always possible, what is possible will always happen. இதுதான் ரூல். ஆகவே அது எந்தாவது ஒரு நாள் நடக்கத்தான் செய்யும். அதனால் 5 ஆண்டுகள் மோடிக்கு என்பது நிச்சயமாக இல்லை. அது எப்பொழுது என்று என்பது வந்து எந்த நேரத்து வேண்டுமானாலும் அது வரலாம். அதற்காகத்தான் வந்து இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் தைரியமாக, தகுதியாக, தயாராக இருக்கிறார்.
எடப்பாடி பழனிசாமியால் திணிக்கப்பட்ட நீட் தேர்வு அறிமுகமான நாள் முதல் திமுக எதிர்த்து வருகிறது. திமுக மட்டுமே பேசிய நீட் எதிர்ப்பை இன்று உத்தரப்பிரதேசம், டெல்லி, மேற்கு வங்கம், மகாராஷ்டிரம், கேரளம் என எல்லா மாநிலங்களும் பேசும் சூழல் உருவாகியுள்ளது. காரணம், நீட் தேர்வு கிராமப்புற ஏழைகள், பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மாணவர்களை உயர்கல்வியில் இருந்து ஒதுக்கி வைக்கிறது.
சார், எப்பயுமே முதல் குரல் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வந்து ஒழிச்சிருக்கு. இது எப்போ திமுக ஆரம்பித்த காலத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் முதல் முதல்ல நாம் ஆரம்பித்தோம். ரிசர்வேஷன், இடஒதுக்கீடு, அது முதல் முதல்ல நாம் ஆரம்பித்தோம். மாநில சுய உரிமை குரல் முதல் முதல்ல நாம் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் தான் மற்ற மாநிலங்களுக்கு போயிருக்கு. ஆனால் நம்ம நீட் எதுக்கிறது வந்து ரெண்டு முக்கிய காரணங்களுக்காக. முதல் காரணம் வந்து என்னன்னு பார்த்தோம்னா இது சமூக நீதிக்கு எதிரானது, அதுக்கு நான் அப்புறம் வரேன். ரெண்டாவது காரணம் என்னன்னு வந்து பார்த்தோம்னா மாநில சுயாட்சிக்கு எதிரானது. சரிங்களா? மாநில சுயாட்சிக்கு ஏன் எதிரானதுன்னா தமிழ்நாட்டில் தான் சிறந்த அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. சரிங்களா? இந்தியாவில இருந்து மட்டும் இல்லை, ஆசியா கண்டத்திலிருந்தும் சரி ஆப்பிரிக்காவிலிருந்தும் சரி மருத்துவ ட்ரீட்மெண்ட் வேணும்னு சொல்லி எல்லாரும் மெட்ராஸ் தான் வராங்க. யாரும் பாம்பேக்கு கூட போகிறதில்ல, அகமதாபாத்துக்கு போகிறதில்ல, டெல்லிக்கு போகிறதில்ல. அப்படின்னா சிறந்த மருத்துவமனைகள் இங்கே இருக்குது. அவங்களாம் தமிழ்நாட்டில் படிக்கப்பட்ட தமிழ் மருத்துவர்கள். இந்த தமிழ்நாட்டு அரசு கல்லூரிகள் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்களோட வரிப்பணத்தில் நடக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க எதனால் நாம் எப்படி இங்கே மாணவர்கள் எடுக்கணும்னு சொல்லலாம்? அவங்க நம்ம மருத்துவக் கல்லூரி காசு கொடுக்குறாங்களா? அதிகமான மருத்துவக் கல்லூரி உருவாக்குனது கலைஞர் தான். அதனால தான் வந்து பர் கேபிட்டா பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் சீட் 1 லட்சம் பேருக்கு நம்ம சார் 1000 பேருக்கு 4 டாக்டர் நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்குறோம். பீகாரில் எடுத்துட்டிங்கன்னா 8000 பேருக்கு ஒரு டாக்டர், ஜார்க்கண்டில் 10,000 பேருக்கு ஒரு டாக்டர், குஜராத்தில் 4000 பேருக்கு ஒரு டாக்டர். ஸோ இங்கே வந்து மற்ற மாநிலம் கூட 16 மடங்கு அதிக டாக்டர் உருவாக்குறோம். ஏன்னா அவங்க அதிக மருத்துவக் கல்லூரி இருக்குது. யார் காசில்? நம்ம மக்கள் வரி பணத்தில். அப்படி நம்ம மக்கள் வரி பணத்தில் நம்ம காசு வாங்கி சிறந்த அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது இவங்க வந்து எப்படி நீட் மூலமாக தான் எடுக்கணும்னு சொல்லலாம். இப்போ புரியாதவங்க நிறைய பேர் ஒன்று வந்து சொல்லுவாங்க, தமிழ்நாடு மாணவன் தான் வந்து முதல் மார்க் வாங்கியிருக்கிறான் நீட்டில். நான் தமிழ்நாடு மாணவர்கள் புத்திசாலி இல்லைன்னு சொல்ல, புத்திசாலி தான் எல்லாரும், சரிங்களா? ஆனால் அந்த முதல் மதிப்பெண் வாங்கினவன் ஒரு எக்ஸெப்ஷன். அதுவும் அவரு இங்கே ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் போய் படித்தார். அங்கே ஃபீஸ் எவ்வளவு? ஒரு வருஷத்துக்கு 3 லட்சம். தமிழ்நாடோட தனிநபர் வருமானம் எவ்வளவு? 2.5 லட்சம். அதுவும் தமிழ்நாடு இந்தியாவிலேயே வளர்ந்த மாநிலம், தனிநபர் வருமானம் அதிகம் உள்ள மாநிலம், 2.5 லட்சம். அப்படின்னா ஒரு பையனுக்கு படிக்க வைக்கிறதுக்கு 3 லட்சம்னா அவங்க வீட்டில் இருக்க ஒரு 2 குழந்தைங்க இருந்தாங்கன்னா 6 லட்சம். அப்படின்னா தமிழ்நாட்டில் தனிநபர் வருமானம் 2.5 லட்சம் தான் இருக்கும்போது 60% 70% மக்களால் கோச்சிங் சென்டருக்கு அவங்க குழந்தைங்களை அனுப்ப முடியாது. அப்படின்னா 20% யார் கோச்சிங் சென்டருக்கு போகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அட்வான்டேஜ் இருக்குது. ஆனால் ஸ்கூல்னால் எல்லாருக்கும் அதே கரிக்குலம். அதனால தான் நம்ம வந்து ஸ்கூல் எக்ஸாம் வச்சு எடுக்கணும்னு அப்போ இருந்து கலைஞர் காலத்துல தான் வலியுறுத்துறோம்.
ஓகி புயல், தூத்துக்குடி துப்பாக்கிச் சூடு, கஜா புயல் என நூற்றுக்கணக்கான மக்களை பலிகொண்ட எடப்பாடி பழனிசாமி அரசு 40 தொகுதிகளிலும் வென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலினை 40 தொகுதிகளில் ஒன்றில் கூட வெல்லாத எடப்பாடி பழனிசாமி அவமதிக்க நினைக்கிறார்.
என்னை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராயம் என்பது என்றைக்கு வந்து மதுவிலக்கு வந்ததோ அன்றையிலிருந்து இந்த கள்ளச்சாராயம் என்பது மதுவிலக்கு இருக்கிற அத்தனை மாநிலங்கள்லையும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சமூக தீமை. இந்த கள்ளச்சாராயத்தை வந்து முழுமையாக எந்த அரசாலையும் ஒழிக்க முடியல. இடையில வந்து எம்ஜிஆர் வந்து நான் வழக்கறிஞராக இருக்கின்ற போது இந்த கள்ளச்சாராயத்துக்கு வந்து பெரிய கேஸ்லாம் போட்டார். தண்டனைகள்லாம் வந்து 10 வருஷம் 15 வருஷம்லாம் தண்டனை போட்டு நான் பெயிலபிள் அஃபென்ஸெல்லாம் மாற்றி மிகப்பெரிய சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தார். ஆனால் கடைசியில் வந்து காவல்துறையும் நீதிமன்றங்களும் அதை அந்த கேஸுகளை எதிர்கொள்ள முடியாமல் எல்லாமே வந்து இந்த ஹோல் சிஸ்டம் புரோக். இது வந்து எல்லாருக்கும் தெரியும். இந்த பகுதிகளில் குறிப்பாக இந்த கள்ளக்குறிச்சி பகுதிகளில், கல்வராயன் மலை பகுதிகளில் சாராயம் காய்ச்சுவது என்பதும் இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயம் அல்ல. இது வந்து பல நாட்களாக பல ஆண்டுகளாக பல அரசுகள் இருக்கும்போது நடந்து கொண்டிருக்கிறது. முந்தா நாள் வந்து நம்முடைய 3 நாட்களுக்கு முன்பு நம்முடைய திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் நம்முடைய எடப்பாடி அரசாங்கத்திலே வந்து வனத்துறை அமைச்சராக இருந்தவர் சொன்னார். அவர் பேட்டி கொடுத்தாரு, நான் வந்து கல்வராயமலைக்கு போனாங்க வனத்துறை அமைச்சராக போனால் பையங்கள்லாம் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறான், 10 அடிக்கு ஒரு பானை வச்சு காய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, இப்படி பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதிலிருந்து என்ன தெரிகிறது? கள்ளச்சாராயம் என்பது இருந்தது. ஆனால் என்னுடைய கேள்வி என்னன்னா, கள்ளச்சாராயம் எப்பொழுது விஷச்சாராயமாக மாறியது?
இப்போ நீங்கள் வந்து கள்ளச்சாராயத்தை வாங்குகிறவர்கள் வாங்கி கொண்டே இருக்கிறார்கள், விற்கிறவர்கள் விற்று கொண்டே இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு வாடிக்கையாளர் மாதிரி தான். அவனுக்கு வேண்டிய ஆள்கிட்ட தான் போய் சரக்கு வாங்குவான், அவன்கிட்ட வேண்டிய ஆள்கிட்ட தான் கொடுப்பான், அவனும் தனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட தான் சரக்கு கொடுப்பான். இப்படிப்பட்ட நம்பிக்கையில் தான் இந்த வியாபாரம், கள்ளத்தனமான வியாபாரம் நடக்கிறது. காவல்துறையினுடைய அனுசரணை சில இடங்களிலே இருந்திருக்கிறது. காவல்துறையிலே கருப்பாடுகள் இருக்கிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதெல்லாம் முதலமைச்சர் வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறார். நான் ரெகுலராக அந்த ஊரில் அறிமுகமான ஒரு வியாபாரி எப்படி வந்து விஷம் கலந்து விற்றார், அந்த கோணத்தை வந்து ஆராய வேண்டுமா? என்னைக்கு நடக்குது? முதலமைச்சர் வந்து 40 தொகுதிகளில் வெற்றி பெற்று இந்தியாவிலே இதை போன்ற வெற்றி எந்த கட்சிக்கும் கிடைக்கவில்லை. எந்த கட்சிக்கும், பாஜக, காங்கிரஸ், அதிமுக, கம்யூனிஸ்டு, பல பேர் மாநில கட்சிகள், எந்த கட்சிக்கும் இந்த 40க்கு 40ங்கிற வெற்றி வந்து இந்தியாவில் யாருக்கும் கிடைக்கல. அந்த வெற்றியினுடைய கதாநாயகனாக அவர் சட்டசபைக்குள்ளே போகிறார். அப்படி போகின்றவரை வந்து அன்னைக்கு வந்து நம்முடைய ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் வந்து மிக பிரமாண்டமாக கைகளை தட்டி ஆரவாரம் செய்து வெற்றி நாயகரே வருக வருக என்று அந்த மாதிரி மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு மக்கள் பணிக்கு செல்ல வேண்டிய நேரத்தில் அவரை வந்து ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல கொண்டு வந்து வைக்க வேண்டும். அவருடைய அரசுக்கு வந்து ஒரு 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 அவமானப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் செய்யப்பட்டதா? விக்கிரவாண்டி தேர்தல் வருகிறது. இந்த இரண்டையும் சேர்த்து பார்க்கின்ற போது கள்ளச்சாராயம் எப்படி விஷச்சாராயமாக மாறியது என்கிற ஒரு கோணத்தில் நான் வந்து ஆராய்ச்சி. ரெண்டாவது, சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, முதலமைச்சர் ஏன் வந்து பார்க்கலை, பிரதமர் வந்து மணிப்பூரை பார்க்காததும் தவறு, நம்முடைய முதலமைச்சர் வந்து விக்கிரவாண்டிக்கு போகாததும் தவறுன்னு நேற்று கூட ஒரு தொலைக்காட்சி வாரத்தில் என் கூட பேசினவர் பேசினார். அதை பதில் சொல்கிறதுக்குள்ளே டைம் முடிஞ்சு போச்சு. நான் கேட்குறேன், மணிப்பூருக்கும் விக்கிரவாண்டியையும் ஒன்றாக பார்க்க முடியாது. இன்னைக்கு வந்து முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்தில் அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார். இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த தீர்மானத்தை வந்து பதில் சொல்லுகிறார். நான் ஓடி ஒளியவில்லை. நீங்கள் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானமா எடுத்துக்கோ, ஒத்திவைப்பு தீர்மானமா எடுத்துக்கோ, எவ்வளோ நேரம் பேசணுமோ பேசு, நான் பதில் சொல்கிறேன், நான் நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். நான் வந்து எஸ்பியை மாற்றிருக்கிறேன், கலெக்டரை மாற்றிருக்கிறோம், என் கூண்டோடு அந்த காவல்துறையை முழுமையாக மாற்றியிருக்கிறோம், ஒரு நபர் ஆணையம் அமைத்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து மற்ற அவ்வளவு அமைச்சர்களும் அங்கே போய் உட்கார்ந்து மருத்துவ சிகிச்சைக்கு எல்லா விதமான முயற்சியும் பண்ணார். மோடி மணிப்பூருக்கு எப்போ போனார்? மணிப்பூரில் யார் மீது நடவடிக்கை எடுத்தார்? அந்த ஊரில் வந்து 138 பேர் இறந்துருக்கிறாங்க. ஒரு மாநிலமே வந்து இந்தியாவில் இருக்கா இல்லையான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நடக்குது. அந்த மாநிலத்திற்கு வந்து மோடி அவர்கள் ஒரு முறை கூட போகவும் இல்லை. பாராளுமன்றத்தில் விவாதத்தில் அதற்கு பதில் சொல்ல மறுத்த காரணத்தினால்தான் பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து தான் மணிப்பூருக்கு பதில் சொல்ல வேண்டியதாகி போச்சு. அதனால் அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது.
இன்றைக்கு வந்து இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களைப் போலவா நம்முடைய முதலமைச்சர் நடந்து கொண்டார்? தூத்துக்குடியில் வந்து 13 பேரை துப்பாக்கியால் வந்து ஸ்டெல்த் கன், அது வந்து சாதாரண துப்பாக்கி சூடல்ல. அப்படி துப்பாக்கி சூடை சுட்ட ஒரு முதலமைச்சரிடம் கேட்கின்ற போது, அப்படியா, எனக்கு தெரியாதே, நானே தொலைக்காட்சியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு முதலமைச்சரை பார்த்து எப்படி பேச முடியும்? அவர் உடனே தூத்துக்குடிக்கு போனாரா? ஆகவே இன்றைக்கு வந்து முதலமைச்சர் வந்து நிச்சயமாக ஒரு தவறு நடந்திருக்கிறது. இந்த இடத்துல வந்து காவல்துறை வந்து சரியாக செயல்படவில்லை. காவல்துறையினுடைய கருப்பாடுகள் சில சமூக விரோதிகளோடு சேர்ந்து கொண்டுதான் இவ்வளவு பெரிய உயிரிழப்புகளுக்கு காரணம் என்பதை முதலமைச்சர் பகிரங்கமாக ஒத்துக்கொண்டார். ஆகவே இது வந்து இதுக்கு வந்து வேற விளக்கமே தேவையில்லை. ஆகவே விக்கிரவாண்டி இப்போது இடைத்தேர்தலை தொடர்ந்து நடக்கின்ற இந்த சம்பவத்தில் கள்ளக்குறிச்சி சாராயம், இந்த விஷச்சாராயம் சம்பந்தமான இந்த ஒரு நபர் ஆணையம் இந்த கோணத்திலையும் விசாரிக்க வேண்டும். இதற்கு பின்னால் வந்து யார் இருக்கிறார்? பலவிதமான தகவல்கள் வருகின்றன. அந்த எத்தனால் விற்றவர்கள் யார், மெத்தால் விற்றவர்கள் யார், மெத்தனால் விற்றவர்கள் யார், அவர்களுக்கு என்ன அரசியல் தொடர்பு, இதெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடும் திமுகவும் நீட் உள்ளிட்ட நுழைவுத் தேர்வுகளை எதிர்ப்பது சமூக நீதியின் அடிப்படையில், வட இந்திய கட்சிகள் எதிர்ப்பதோ ஊழல் நடந்துள்ளது என்பதால். ஆனால் அவர்களும் விரைவில் இது அதிகாரமற்ற மக்களுக்கு எதிரானது இந்த தேர்வு என்ற முடிவுக்கு வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. திராவிட மாடல் 3 ஆண்டு கால ஆட்சியில் தான் நிறைவேற்றிய திட்டங்கள் மூலம் பெண்களின் முழுமையான ஆதரவை பெற்றுள்ளார் முதலமைச்சர் MK Stalin. அவரை வீழ்த்தவே முடியாது என்கிற கள நிலவரத்தை புரிந்து கொண்ட பாஜகவும் அதன் நிழலில் வாழ்வோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். அடுத்தடுத்து வெற்றிகளை குவித்து வரும் இந்த திராவிட மாடல் ஆட்சி தன் திட்டங்கள் மூலம் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி வாகை சூடும்.